ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை குரு வாழ்க, குருவே துணை. இன்றைய பஞ்சாங்கம் சரத்ருது தட்சிணாயனம் நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் துலா மாதம் ஐப்பசி இருபத்தி மூன்றாம் நாள் ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை தேய்பிறை இன்று காலை பத்து இருபத்தி ஐந்து மணி வரை சதுர்த்தி, பின்பு பஞ்சமி திதி. இன்று அதிகாலை மூன்று ஐம்பத்தி ஆறு மணி வரை மிருகசிரிஷம், பின்பு திருவாதிரை நட்சத்திரம். இன்று அதிகாலை பன்னிரெண்டு இருபத்தி ஏழு மணி வரை சிவம், பின்பு இரவு ஒன்பது முப்பத்தி நாலு மணி வரை சித்தம், பின்பு சாத்தியம் நாமயோகம். இன்று காலை பத்து இருபத்தி ஐந்து மணி வரை பாலவம், பின்பு இரவு ஒன்பது இருபத்தி எட்டு மணி வரை கௌளவம், பின்பு தைத்துளம் கரணம். இன்று முழுவதும் சித்த யோகம். மேல் நோக்கு நாள். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று அதிகாலை மூணு ஐம்பத்தி ஆறு மணி வரை விசாகம், பின்பு அனுசம் நட்சத்திரம். நேத்திரம் இன்று முழுவதும் இரண்டு கண். ஜீவன் இன்று முழுவதும் முழு வாழ்க்கை. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணி வரை, மாலை மூன்று பதினைந்து மணி முதல் நான்கு பதினைந்து மணி வரை. ராகு நேரம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. குளிகை மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. யமகண்டம் மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய ராசி பலன்கள். மேசம் லாபகரமான நாளாகும். ரிஷபம் செலவுகள் அதிகரிக்கும். மிதுனம் நன்மை உண்டாகும். கடகம் பாராட்டுகள் கிடைக்கும். சிம்மம் வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். கன்னி நலமான நாளாகும். துலம் துலாம் பய உணர்வு ஏற்படும். விருச்சிகம் பயப்படக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். தனுசு மறதி ஏற்படக்கூடும். மகரம் பணிவு உண்டாகும். கும்பம் அசதியான நாளாகும். மீனம் ஓய்வுகள் கிடைக்கும். இன்றைய தின சிறப்புகள். இன்றைய திருவாதிரை நட்சத்திரம் சிவபெருமானை வழிபாடு செய்து வர செய்தொழில் மேன்மை உண்டாகும். இன்று தேய்பிறை பஞ்சமி திதி ஸ்ரீ வாராகி அம்மனை வழிபாடு செய்திட எதிரிகள் கடன் தொல்லைகள் குறையும். இன்று மந்திரம் ஜெபிப்பதற்கு உகந்த நாளாகும். தானியத்தை களஞ்சியத்தில் சேர்ப்பதற்கு நல்ல நாளாகும். உழவு மாடுகளை வாங்குவதற்கு இன்று நல்ல நாளாகும். கிணறு வெட்டுவதற்கு சாதகமான நாளாகும். இந்நாளில் உங்களது வாழ்வில் எல்லா நன்மைகளும் மகிழ்ச்சியும் வெற்றிகளையும் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்வோம். மேலும் ஜோதிட தகவலுக்கு திருப்பூர் சகோதரிகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீமதி கவிதா சக்திவேல், திருப்பூர் மாவட்டம். எனது தொலைபேசி எண் nine seven five one eight four nine three zero eight என்ற எண்ணிற்கு ஜாதக பலன்கள் நேரிலும் ஆன்லைனிலும் பார்க்கப்படும். வாஸ்து பார்க்கப்படும். ஜாதக நோட்டு எழுதி தரப்படும். எண் கணித முறையிலும் மொபைல் எண்களை மாற்றி தரப்படும். மேலும் ஜோதிட வகுப்புகள் சார்ந்த விளக்கங்களுக்கும் ஜோதிட வகுப்பில் படிப்பதற்கு விரும்பும் புதிய மாணவர்கள் வரவேற்கப்படுகிறோம். மேலும் ஜோதிட கருத்தரங்கில் பேசுவதற்கு புதிய மாணவர்கள் ஆர்வமுள்ளவர்கள் நீங்கள் எங்களை அணுகலாம். வாழ்க வளமுடனும் நலமுடனும். நன்றி, வணக்கம்.